பி ஹவுஸ் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் இன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
மதுரை ஆட்சியரின் கார் மீது பிரபல ரவுடி வரிச்சியூர் செல்வம் மகன் கார் மோதியது தொடர்பாக தல்லாக்குளம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெகநாத் வழங்கிட கேட்கலாம். ஜெகநாத், வணக்கம். என்ன நடந்தது, உங்களுடைய தகவல்?
வணக்கம். மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா மதுரை மாவட்டத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சியில் மற்றும் மேலூர் பொதுமக்களை சந்தித்து டங்ஸ்டன் விவகாரம் குறித்து எடுத்துரைக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு மதுரை மாட்டுத்தாவணி பகுதியில் காரில் வந்தபோது மாட்டுத்தாவணி சிக்னல் அருகில் திரும்பும் போது பின்னால் வந்த கார் அவருடைய காரின் மீது மோதி இருக்கிறது. குறிப்பாக அந்த காரில் மதுரையின் பிரபலமாக இருக்கக்கூடிய வரிசூர் செல்வத்தின் மகன் நலன்குமார் ஆவார். குறிப்பாக இதனை எடுத்து பார்த்தோம்னால் மதுரை மாவட்ட ஆட்சியர் கார் ஓட்டுநருக்கும் பிரபல ரவுடியான வரிசூர் செல்வத்தின் மகனான நலன்குமாருக்கும் இடையே வாக்குவாதமானது ஏற்பட்டிருக்கிறது. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தற்போது மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்களின் கார் ஓட்டுநர் மதுரை தல்லாகுளம் காவல் நிலையத்தில் புகார் ஒன்று அளித்திருக்கிறார். அதன் பேரில் அதிவேகமாகவும் அஜாக்கிரதையாகவும் கார் ஓட்டி விபத்தை ஏற்படுத்தியதாக தல்லாகுளம் காவல்துறையினர் வந்து பிரபல ரவுடி வரிசூர் செல்வத்தின் மகன் நலன்குமார் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி ஜெகநாத்.
பி ஹவுஸ் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் இன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.